விருச்சிகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமி எப்படிப்பட்டது அமைய போகுது, என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், என்னமான விளைவுகள் வரும், அந்த விளைவுகளிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே நீங்கள் பயன்பெறும் வகையில் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். விருச்சிக ராசி செப்டம்பர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த பௌர்ணமியை பொதுவாக சோழ நிலவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இருக்குது. இந்த திதி வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு ஒன்பது நிமிடத்தில் நிறைவடைகிறது. இந்த பௌர்ணமி தினத்துல என்ன நன்மை பிறக்கும், இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகம் என்ன, பாதகம் என்ன, கிரக நிலை அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னு நினைச்சா செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி. இந்த ராசியில viruchigam, அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் செவ்வாய்க்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் அடைய முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் உங்களை வந்தடைய நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகளால் என்ன மாதிரியான விளைவுகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கோங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமா அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயல்படுத்தக்கூடியவங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து அதிபதியா, ஞானம் அறிவுக்கு அதிபதி. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ரொம்பவுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் என்ன மாதிரியான அமைப்புகளை இந்த மாதம் நீங்க பெற போறீங்க அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே ஆழமான சிந்தனை இருக்கும். துணிச்சல் மிக்க நபர்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீவிரமா செயலாற்றி நன்மையை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் ரகசியத்தை காக்கக்கூடியவங்களாகவும் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. ரொம்பவுமே பொறுமைசாலியா இருப்பீங்க. சில விஷயத்துல கோபம் வந்துச்சுன்னா அந்த கோபத்தை கட்டுக்கடங்காத அளவுக்கு பேசிடுவீங்க. அன்பானவங்களாகவும் நம்பிக்கைக்குரியவங்களாகவும் சிறந்த ஒரு நபர் யாருன்னு கேட்டால் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய கோபம் கூட அநீதியை கண்டா கோபம் வரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். தப்பு எங்க நடக்குதோ அங்கே கட்டாயம் நீங்க கோபப்படுவீங்க. எல்லாமே ஒரு இடத்துல சரியா நடக்கணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க. எந்த ஒரு செயலையுமே ரொம்பவுமே தீவிரமாகவும் ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் செய்யக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க எதையுமே தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை கொண்டவங்க நீங்க.
உங்களுக்கு ரொம்பவுமே இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் மற்றவங்களுக்கு வெளிக்காட்டாம ரகசியமாக வச்சுக்குவீங்க. மேலோட்டமான எண்ணங்களை விட ஆழ்ந்த உணர்வுக்கும் சிந்தனைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். எந்த ஒரு சூழ்நிலையுமே ஒரு விஷயத்தை கட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க. தன்னம்பிக்கையோடையும் உறுதியோடையும் செயல்பட்டு உங்களோட இடக்கு இலக்குகளை அடைவதில் ஒரு திறமையை வெளிப்படுத்துறதுல வல்லவர்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. நீண்ட காலமாக இருந்த இலக்குகளை நோக்கி பொறுமையோடு செயல்படும் குணம் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம். சில சமயத்தில் மட்டும்தான் இந்த கோபம் படுறது, பழி வாங்குற உணர்வு இது எல்லாமே கொஞ்சம் அவ்வப்போது வரும். சிறந்த மணிமளவை உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயம் பெருசாக உங்களை பாதிக்காது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்களை சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக உங்களை சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். அவ்வப்போது இந்த ஒரு விஷயம் நடக்கத்தான் செய்யும். விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசி, செவ்வாய் ஆட்சியா இருக்கிற ராசி. விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட பயம், சந்தேகம், முரட்டுத்தனம் இது எல்லாமே கலந்த ஒரு நபர்களா இருப்பீங்க. அன்பு செலுத்துறதுல இருந்தாலும் சரி, பகை பாராட்டுறதுல இருந்தாலும் சரி, உச்சத்துக்கே நீங்க செல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அரைகுறையா விட்டு செல்றது உங்களுக்கு பிடிக்காது. எல்லா விஷயத்திலுமே முழுமையா நிறைவு பெறணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்க. இது நீர் ராசி அப்படிங்கிறதுனால உங்களோட மனம் கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மம் நிறைஞ்சதாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு அமைதியா இருப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. மன அழுத்தமும் குழப்பமும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. வெறித்தனமா கடுமையா உழைக்கக்கூடிய ஒரு இயல்பு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். எல்லா விதத்திலுமே உங்களோட செயல்கள் நன்மையை தரணும் அப்படின்னு கவனமா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாகம், அனுஷம், கேட்டை உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போறோம். முதல்ல கிரக நிலைகளை பார்க்கலாம். உங்களோட ராசியில சந்திரனும், சுகஸ்தானத்துல சனியும் ராகுவும், அஸ்தமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் கேதுவும் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வரக்கூடிய நிலையில இந்த மாதத்தின் கிரக நிலை அமைப்புகள் உருவாகியிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து செவ்வாய் அயன சயன போகஸ்தானத்துக்கு போறாரு. பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கும், பதினாறாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கும், இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்துக்கும் மாற்றம் அடைஞ்சு செல்லக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை அமைப்புகளால் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரம் காட்டாம அதே நேரத்துல அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறமை கொண்டவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க எதிர்பார்த்த நல்லதொரு பலன்களை பெற போறீங்க.
காரிய தடைகள் ஏற்படலாம், கவனமா செயல்படுத்தணும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம கொஞ்சம் இழுபறியா உங்களோட செயல்கள் இருக்கும். ஆனாலும் மனதை தளர விடாதீங்க. ஏன்னா நீங்க மனம் மகிழும்படியான சம்பவங்கள் இறுதியில உங்களுக்கு உண்டாகும். வரக்கூடிய கஷ்டத்தை நினைச்சு அந்த வேலையை அப்படியே விடக்கூடாது. கொஞ்சம் கவனம் எடுத்து கடுமையா உழைச்சா எல்லா விதத்துலையுமே நீங்க இந்த மாதம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. அதுவும் தொழில் வியாபாரம் எல்லாம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறப்பான ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உருவாகி இருக்கு. உங்கள் தொழில் வியாபாரம் நல்லபடியா நடக்கும். மேலும் ரொம்ப நாளா வராம இருந்த பழைய பாக்கிகளுமே இப்போ வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணக்கமான நிலை இந்த மாதம் மாறும். இதன் மூலம் பணவரத்து அதிகரிக்கும். நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் திடீர்னு செல்ல வேண்டியதா இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மை. உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதில் எந்த ஒரு இடையூறும் வராது. குடும்பத்துல இருந்து வந்த மனக்குழப்பம் தீரும். மனம் நோகும்படியான சூழ்நிலை நீங்கும். எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனா எல்லா விதத்திலுமே நன்மையை பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பத்தின கவலை வரலாம். அவங்களோட செயல்களை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். நிதானமா செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதம் வெற்றி வாய்ப்பு பெற போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியம் எல்லாமே சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. கொடுக்கல் வாங்கல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். உங்களோட தொகுதி மக்களோட தேவைகளை என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நிறைவேற்றுவது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி செஞ்சா பல நல்ல பெயர் உங்களுக்கு வரும். உங்கள் கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமா விளங்கக்கூடிய யோகத்தை நீங்க பெற முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்க போறீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமா நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படணும். மாணவர்களுக்கு கல்வி பத்தின கவலை நீங்கும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமா படிச்சீங்கன்னா போதும். இந்த மாதம் குடும்பத்துல இருந்து வந்த குழ மனக்குழப்பம் தீரும். எதை பத்தியும் கவலைப்படாம நினைச்ச காரியத்துல செய்யறதுல கண்ணும் கருத்துமா இருந்தா நன்மையை நீங்க பெற முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க போகுது. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில உங்களோட சிறப்பான செயல்களால் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். நல்ல பெயர் உண்டாகும். இந்த மாதம் இழுபறியா இருந்த பிரச்சனையிலுமே சாதகமான முடிவை நீங்க பெற போறீங்க. மனதுல ஒரு புது உற்சாகம் பிறக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனை குறையும். தேவையான உதவி உண்டாகும். கடன் பிரச்சனை நீங்கும். முன்னேற தேவையான அனைத்து உதவிகளுமே தகுந்த நேரத்துல உங்களை வந்து சேரும். இந்த மாதம் வீண் பகை ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையா செயல்பட்டாலும் பாராட்டுக்கு நீங்க விமர்சனம் உண்டாகும். கவனமா செயல்படுங்க. கோபப்படுத்தினா கூட பெருசா எடுத்துக்காதீங்க, நார்மலா விட்டுருங்க. திடீர் கோபம் ஏற்படும். இது வீண் மன சஞ்சலத்தை கொடுக்கும். வீண் செலவும் வரலாம். பிடிவாதத்தை தவிர்த்தால் நன்மையை நீங்க இந்த மாதம் எல்லா விதத்திலையுமே பெறலாம்.
முருகப்பெருமானின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுங்க, நன்மை உண்டாகும், நல்லது நடக்கும். முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அறுபடை முருகன் அருளால் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.